ஹலோ மக்களே, welcome to நம்ம தமிழ் சீரியல் எக்ஸ்பிரஸ். மார்னிங்ல இருந்து சில பிடிஎஸ் பிக்சர்ஸ் வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. அதுலயுமே விஜய் அண்ட் தாத்தா இவங்க காம்பினேஷன்ல ஒரு மூணு பிக்சர். அதுவுமே க- விஜய் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சேடா இருக்க மாதிரியும் தாத்தா கிட்ட பேசிட்டு இருக்க மாதிரியும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து யாரும் வீடியோ கால்ல பேசிட்டு இருக்க மாதிரி நம்ம எல்லாரும் ஃபீல் பண்ணோம். Because mobile வச்சிருக்கிற அந்த தோரணையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வீடியோ கால்னு தோணுச்சு. ஈவன் நானுமே மார்னிங் சொல்லியிருந்தேன், மேபி செல்ஃபி எடுக்கலாம், அதர்வைஸ் அது வந்து வீடியோ காலாக இருக்கலாம் அப்படின்னு. பட் வீடியோ கால் மாதிரி தான் நம்ம எல்லாருமே கெஸ் பண்ணோம். ஸோ நம்மள மாதிரியே ஒன் ஆஃப் the ஃபேனுமே வந்து தாத்தா கிட்ட கேட்டிருக்காங்க, வீடியோ காலில் யாரு, வெண்ணிலா அண்ட் காவேரியா, என்னப்பா நடக்குது, எம்என்ல ஒரே ட்விஸ்டா இருக்கே அப்படின்னு சொன்னதுக்கு அதுக்கு தாத்தா வந்து ரிப்ளை கொடுத்துருக்காரு, செல்ஃபி எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஸோ செல்ஃபி எடுக்கிற அளவுக்கு விஜய் வந்து கூலா இருக்காங்களா அப்படின்னு எனக்குமே தோணுச்சு. Because அங்கே வந்து ஒரு ரணகளமே போயிட்டு இருக்கு. ஈவன் ராகினி அதே சேம் காஸ்டியூம்ல தான் அதே ஷூட்டிங் ஸ்பாட்ல நம்ம வெண்ணிலாவும் இருக்காங்க, ஈவன் நம்ம காவேரியுமே இருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் ஒரு பயம் தெளிவாகிடுச்சு. எல்லாரும் வந்து என்னென்னமோ யோசிச்சு காவேரி வந்து எங்கேயோ போயிருக்காங்க, செப்பரேஷன் ட்ராக் வந்துச்சு அப்படிலாம் யோசிச்சு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது, ஜஸ்ட் ஒரு செல்ஃபி தான் எடுத்திருக்காங்க. So upcoming shooting spot updates அப்படின்னு சொல்லும்போது வெண்ணிலாவும் விஜய் வீட்டுக்கு வந்தாச்சு. ஒருவேளை தாத்தா வந்து சோகமா இருக்கிறதா அவரோட சோகத்தை போக்குறதுக்காக செல்ஃபி எடுக்க எடுத்து அவர் வந்து சேரப் பண்றாரோ விஜய் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. Because விஜயை சேரப் பண்றதுக்கே ஒரு ஆள் தேவை இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல. பட் விஜயே வந்து கேஷுவலா செல்ஃபி எடுக்கிற அளவுக்கு ஒரு சீன் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அப்பளம் ட்ராக் மாதிரி ஏதாவது ஃபன்னியா மூவ் பண்ற ட்ரை பண்றாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. எதுவாக இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஜஸ்ட் ஒரு ப்ரிடிக்ஷன் தான். அதே மாதிரி ராகினியுமே சைடில் மொபைல் வச்சு ஏதோ ரெக்கார்ட் பண்ணுறாங்க அப்படின்லாம் யோசிச்சோம். மேபி அவங்க கேஷுவலாக கூட வச்சிருக்கலாம். நம்ம பார்வைக்கு எல்லாமே வந்து ஒரு அப்டேட்டாகவும் ஹிண்ட்டாவுமே பார்க்கறதுனால நம்ம வந்து எல்லாத்தையும் சீரியஸாக எடுத்துக்கிறோம்னு நினைக்கிறேன். பட் எனிவேஸ் இது வந்து கொஞ்சம் ஹாப்பியாகவும் ஆறுதலாகவும் இருக்குது. விஜய் வந்து JUST SELFIE தான் எடுத்திருக்காங்க அந்த பிக்சரில் அப்படின்னு சொல்லி. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.